அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ தொடர்ந்து பார்ப்போம். அந்த சட்டை கம்ஃபர்டபுளாக இல்லை, ரொம்ப கடுப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த வருஷத்தில் என் பொண்ணு படிக்கிற 2ஆம் கிளாஸ் புக்கு. இந்த 2ஆம் கிளாஸ் புக்கில் நான் ஒரு விஷயம் சொன்னேன், கவனிச்சிங்களா? இந்த கீழே இருக்கிறத பாருங்கள், இது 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 பார்த்துக்கிட்டிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் எங்கள் தாத்தா, இவர் எங்கள் பாட்டி, இவர் எங்கள் மாமா, இவர் எங்கள் மாமி. இப்படி காமிச்சிடுறேன். இந்த பேஜு. அடுத்து இந்த பக்கம் இருக்குது, இவர் எங்கள் பெரியப்பா, இவர் எங்கள் பெரியம்மா, இவர் எங்கள் சித்தப்பா, இவர் எங்கள் சித்தி. சித்தி சின்னம்மாவை எப்படி சித்தியாக நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது வந்து இந்த மாமா மாமின்றதை பாருங்கள். இது வந்து மாமா மாமி, இது 2ஆம் கிளாஸ் புக்கு. சரியா? இந்த பேஜை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது வந்து அது என் பொண்ணு 2ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணோடது. இது வந்து 4ஆம் கிளாஸ். ஓகே, 4ஆம் கிளாஸ் புக்கில் இருக்கிற பாடம். 4ஆம் கிளாஸ் பாடத்தில் எது அங்கே பாடம் இருக்கும், இங்கே கொஸ்டின் பேப்பர் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? பாடம் 3வது பாடத்தில் மூணாவது பக்கத்தில் பாடம் 3 வந்து இங்கே ஆரம்பிக்குது. பாடம் 3, பயிற்சி 1, பயிற்சி 2, பயிற்சி 2. ஏன் நான் வந்து பொய்யெல்லாம் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. அதாவது இயர் 1, 2, 3, 4 எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, நான் வேணால் உங்களுக்கு ப்ரூஃப்க்கு இன்னொரு புக் எடுத்து காமிக்கிறேன். எல்லா இடத்துலையும் வாணி கண்ணன் ராணி, வாணி கண்ணன் வாணி கண்ணன் வாணி கண்ணன் வாணி கண்ணன். ஒரே நாள் எல்லா புக்கையும் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மண்டையில் வாணி கண்ணனுங்கிற பேர் மட்டும்தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அட்டவணையை பாருங்கள். இல்லை, பாடம் உருவாக்க தெரிஞ்சால் உருவாக்கணும், இல்லாட்டி பேசாமல் வாயை மூடிக்கிட்டு பேசாமல் போகணும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பாடம் வந்து ஒரு பீஸ் ஆஃப் கேக் மாதிரி. ஒரு பாடம் ஒரு விஷயத்த சொல்லுதா அப்படியே முடிச்சிக்கணும். இன்னொரு பாடத்தில் வேறு பேர் ரெண்டு வை, இன்னொரு பாடத்தில் வேறு பேர் வை. இங்கே பாருங்கள், நான் அந்த புக்கை காமிக்கிறேன். 2ஆம் கிளாஸ் புக்கில் 2ஆம் கிளாஸ் புக்கு ஃபுல்லாக வாணி கண்ணன் இருக்கு. நான் இதை மட்டும் இதை பேசி முடிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பேஜை நான் வாசிக்கிறேன் உங்களுக்கு. அம்மாவின் அக்கா, அம்மாவோட அக்கா யாரு? அப்பாவின் அம்மா, அப்பாவின் அம்மா யாரு? இங்கே தாத்தா பாட்டின்னு மட்டும் மொத்தத்துக்கு போட்டிருக்குது. அப்பாவின் அம்மா வந்து எங்கள் ஊர் பக்கம் வந்து அப்பாயி. அப்பாவின் தம்பி, தம்பி வந்து சித்தப்பா. அம்மாவின் அப்பா வந்து எங்கள் ஊர் பக்கம் அம்மாவோட அப்பா வந்து தாத்தா. அப்பாவின் அண்ணா வந்து பெரியப்பா. அப்பாவின் தங்கை, இதுதான் நான் சொல்ல வர்ற விஷயம். அப்பாவின் தங்கை, தங்கையோ அப்பாவோட கூட பிறந்த, அப்பனோட கூட பிறந்தவங்க அக்காவோ தங்கச்சியோ இருந்தாங்கன்னா நம்ம ஊரில் என்ன வார்த்தை சொல்லுவோம்? இவங்க பழங்காலமாக இவங்க தமிழ் சினிமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த படத்துலேருந்து?
சிவாஜி எம்ஜிஆர் காலத்துலேருந்து இவங்க சினிமா பார்த்துட்டு இருக்காங்க. நான் எதுவும் நான் நியாயமாக தான் கேள்வி கேட்குறேன். இவங்க பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து சினிமா பார்க்குறாங்க. உங்களுக்கெல்லாம் சிலோன் ரேடியோவில் பாட்டு கேட்டவங்களுக்கெல்லாம் தெரியும் இவங்க தமிழ் சினிமா பார்க்குறாங்க. ஆனால் அவங்க என்ன போட்டிருக்காங்க, அதான் இலங்கைப்படுத்துதல் அப்படின்றத நான் சொல்கிறேன் கேளுங்க. அப்பாவின் தங்கை யார் தெரியுமா? இங்கே எங்கேயாவது அத்தைன்னு இருக்கா? கிடையாது. அம்மாவின் தம்பி, அம்மாவின் தம்பி யாரு? என்னோட தம்பி யாரு? மாமா. அப்பாவின் தங்கை யாரு? மாமி. இந்தா என்னன்னு போட்டிருக்கு இந்த அட்டவணை. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி படிங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு இதெல்லாம் அவசியம் இல்லாமல் இருக்கலாம். நான் இதை உங்களோட சம்மந்தப்படுத்தி தான் பேச போகிறேன். அப்பாவோட கூட பிறந்தவ என்னன்னு சொல்லி கூப்பிடுவோம். நம்ம எப்படி கூப்பிடுவோம்? இப்போ எங்கள் அப்பாவுக்கு 2 அக்கா, நான் எப்படி கூப்பிடுவேன்? நான் மாமியை கூப்பிடுவேன். நீங்கள் தமிழ் சினிமா பார்க்குறீங்கல்ல, நீங்கள் புக்கு எழுதுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, அந்த தமிழ்நாட்டுக்காரங்களை கேட்டு எழுதணும். அத்தைன்னு ஒரு வாரத்தை கூட போடல, மாமின்னு போட்டிருக்கு, மாமின்னு போட்டிருக்கு. ஆ மாமின்னு போட்டிருக்கீங்க, மாமின்னு போட்டிருக்கீங்க. ஏன் ஒரு ஸ்லாஷ் போட்டு, ஒரு கோடு ஸ்லாஷ்னா என்னன்னு தெரியாதா? ஸ்லாஷ் போட்டு அத்தைன்னு ஏன் போடலை? இல்லை, இப்போ எங்களெல்லாம் பார்த்தா கேனப்பைய மாதிரி தெரியுது, அப்படிதானே? இது 4ஆம் கிளாஸ் பாடம்யா, இது 4ஆம் கிளாஸ் பாடம், இது 2ஆம் கிளாஸ் பாடம். ரெண்டாம் கிளாஸ் பாடத்தில் எனக்கு வயித்தெரிச்சலாக கிடக்கு. நான் பேசாமல் இந்த பாரு, என்கிட்ட காசு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த புக்கை எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ண சொல்லி நான் வக்கீல் நோட்டீஸ் விட்டுருவேன். எத்தனை காலமாக ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு இருக்கீங்க? 2004ல இருந்து 900. இங்கே பாருங்க, இந்த 2ஆம் கிளாஸ் பாடத்தோட முதல் பதிப்பை பாருங்க. இன்னொரு புக் இருக்குது, நான் அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, கோச்சிக்காதீங்க. இந்த 2ஆம் கிளாஸ் பாடத்தோட முதல் பதிப்பு பாருங்க, 1996. முதல் பதிப்பு, மறுபதிப்பு, அப்புறம் 1996, 2003, 2011, அப்புறம் 2022 கூட அடிச்சிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? 1995 நான் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு என்ன வயசாகுது? அந்த காலத்து புக்கு 96. எவ்வளோ நாள் இந்த புக்கு எவ்வளோ நாளாக வச்சுட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க. நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம கடையிலேருந்து வாங்குறோம், சரிங்களா? அதை வேணாம் பிடிக்கலன்னா தூக்கி போட்டுறோம். இல்லை நம்ம அது ரொம்ப விலை உயர்ந்த ட்ரெஸ்னால் ஆல்ட்ரு பண்ணுறோம். இது 1996லேருந்து மறுபதிப்பு, ரிவைஸ்டு அப்படின்லாம் போட்டிருக்கீங்க. இதில் யாருமே இதெல்லாம் குறை சொல்லலையா? இல்லை தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்க எல்லாம் யாரும் கோல்ஸு உள்ளீஸ்க்கெலாம் போகிறது இல்லையா? அங்கே உப்பு உப்புன்னு விற்கிதே சால்ட்டுன்னு, அதெல்லாம் போட்டு நீங்கள் சாப்பிட்றது இல்லையா? சொல்ல மாட்டீங்களா? இது என்னங்க இப்படி இருக்கு? இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன் நம்ப மாட்டீங்க.
இங்கே பாருங்க, வாணி வாணி கண்ணன். இந்த புக்கு ஃபுல்லாக இருக்குது. இது எவ்வளோ பெரிய உளவியலான விஷயம்னு நீங்கள் பாருங்க. இங்கே பாருங்க, இது எல்லா இடத்துலையும் வாணி வாணி கண்ணன் வாணி கண்ணன். நான் எனக்கு இதை படித்தா எனக்கு கிறுகுன்னு வருதுன்றேனே. இங்கே பாருங்க, இது 2ஆம் கிளாஸ் புக்கு. 2ஆம் கிளாஸ் புக்லேயும் வாணி கண்ணன் தான் இருக்குது. 4ஆம் கிளாஸ் புக்லேயும் வாணி கண்ணன் இருக்குது. 5ஆம் கிளாஸ் புக்லேயும் வாணி கண்ணன் இருக்குது. அடுத்து என் பொண்ணு வளையாபதி கிளாஸ். நான் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போவேன், புக்கை பார்ப்பேன். புக்கை பார்த்துட்டு தான் நான் என்ரோல்மெண்ட் இல்லாட்டி கேன்சல் பண்ணிடுவேன். ஏன்னா நான் என் பொண்ணு வரமாட்டேன். நான் வந்து வந்து 2 மணி நேரம் பைத்தியம் பிடிக்க வைக்க விரும்பலை. புக்கை இதை என்ரோல்மெண்ட்டை போட்டிருக்கேன் 3 பேருக்குமே. என் பொண்ணு பெரியவளுக்கு கேன்சல் பண்ணிடுவேன். புக்கை பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன், கேன்சல் பண்ணி விட்ருவேன். ஏன்னா நான் இந்த பிள்ளைங்களுக்கு கை நீட்டி புக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால இவங்களுக்கு நான் ஃபீஸ் கட்டுவேன். அதனால் நான் என்ரோல்மெண்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு நான் ஃபீஸ் கட்ட மாட்டேன். இங்கே பாருங்க, ரேசிஸ்ட். ஏன் இந்திய தமிழர்களில் யாருமே கருப்பானவங்க இல்லையா? ஆ ஆ தமிழ்நாட்டில் இல்லை இலங்கையில் யாருமே கருப்பான மக்கள் இல்லையா? இப்போ நான்லாம் கருப்பா இல்லையா? ஏன் எல்லாருமே கலராகவே போட்டிருக்கீங்க? ஒரு பக்கத்தில் கூட கருப்பான மனிதர்களே கிடையாது. இங்க பாருங்க, வாணி கண்ணன் வாணி கண்ணன், வாணியும் கண்ணனும் பள்ளிக்கூடம் செல்லும் நேரம் வந்தது. இந்த பாருங்க, ஓகே, வாணி கண்ணன்ற குடும்பத்தை பற்றி தான் தமிழ் புக்கு ஃபுல்லாக இருக்காது. யார் அந்த வாணி கண்ணன் நான் பார்க்க போகிறேன். நான் வந்து என்கிட்ட மட்டும் காசு இருந்துன்னு வச்சுக்கோங்க, இந்த புக்கு எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணணும். நிறையா மிஸ்டேக்ஸ் இருக்குது, நிறைய வந்து ஜெண்டர் பயாஸோட இருக்குன்னு நான் அவங்க மேலே நான் வழக்கு பதிவு பண்ணுவேன். ஆ வாணி கண்ணன் தான், வாணி கண்ணன். ஒரு நிமிஷம் இருங்க, ரிமோட் இங்கே தான் வச்சு இருக்கிற எரிச்சலில் எதை பண்ணுறோன்னே தெரிய மாட்டேங்குது. புக்கு ஃபுல்லாக வாணி கண்ணன். இங்கே பாருங்க, வாணியும் கண்ணனும் வீடு வந்து சேர்ந்தார்கள். ஏப்பா இந்த புக்கை தொடர்ந்து படித்தா பிள்ளைங்களுக்கு மன உளைச்சலே வந்துடும். எல்லா இடத்துலையும் வாணி கண்ணன் தான் இருக்குது. ஆ பாடம் பாடம் தவணை 2, பாடம் 2, பாடம் 3லையும் வாணிக்கண்ணன், பாடம் 3லையும் வாணிக்கண்ணன். அவங்களுக்கு வேற பொழப்பே இல்லை போல இருக்கு. வாணிக்கும் கண்ணனுக்கு இதே பொழப்பு. பாடம் 4, பாடம் 4 வாணிக்கண்ணன். இந்த பிள்ளைங்கள்ட்டெல்லாம் இந்த புக்கை பற்றி கேட்டோம்னா துப்பி போடுவாங்க, ஏன் இந்த பாடம் அப்படி இருக்குன்னு. பிள்ளைங்க கிட்ட இங்கே பாருங்க, பிள்ளைங்க கிட்ட கருத்து கேட்கறதே கிடையாது. நான் 12th படிக்கிறப்போ டீச்சர் கேட்பாங்க, எங்கள் இங்கிலீஷ் டீச்சரு. அவங்க வந்து இங்கிலீஷ்லேயே தான் பாடம் நடத்துவாங்க, இங்கிலீஷ்லேயே தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இங்கிலீஷ்லேயே கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் இயர் 12 வந்துட்டீங்க, 11th 12th 2 வருஷமும் அப்படி தான் பண்ணாங்க. அப்போ அவங்க கேட்பாங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு, ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ நாங்கள் வந்து எனி டவுட்ஸ்ன்னு கேட்டால் நோ டவுட்ஸ்ன்னு சொல்லுவோம். Yes miss, no miss, yes miss, no miss, அவ்வளோதான். ஏன்னா நம்ம பேச ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, அவங்க திருப்பி திருப்பி இங்கிலீஷ்லேயே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளால் வந்து திக்கு முக்காடி பேர் இருக்கு இல்லையா, கஷ்டமாக இருக்கும்.
டீச்சர்கிட்ட கேள்வி கேட்க போய் நம்ம மொக்க வாங்கிடுவோம் நம்ம நாட்டில். இப்போ அந்த பிள்ளைங்களும் அப்படிதான், ஏதாவது டவுட் கேளுன்னா கேட்கவே கேட்காது. ஏன்னா கேட்க தெரியாது, கேட்க தெரியாது. கேட்டால் டீச்சர்கிட்ட வந்து அது ஏற்கனவே சும்மா இரு, அமைதியா இரு, பேசாதன்னு சொல்லிகிட்டே இருக்கோமா, அதனால இந்த பிள்ளை கேட்காது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வாணிகண்ணன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி பிள்ளைங்க இது ஆக்ஷன்ஸ் போட்டிருக்காங்களா, எல்லா ஆக்ஷன்ஸ்லையுமே பொண்ணுங்க மட்டும்தான் டான்ஸ் ஆடுற மாதிரி போட்டிருக்காங்க. இன்னொரு புக்கில் கூட நான் காமிக்கிறேன், பொண்ணு மட்டும்தான் டான்ஸ் ஆடுற மாதிரி போட்டிருக்காங்க. பசங்களுக்கு வந்து ஆடுகிறான், ஓடுகிறான், இது ஆடுகிறான் கிடையாது, ஓடுகிறேன், நடக்கிறேன், எழுதுகிறேன், படிக்கிறேன், குடிக்கிறேன். பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் டான்ஸ் ஆடுற மாதிரி எல்லாம் இப்போ படம் போட்டிருக்காங்க. ஏன்னா பொண்ணுங்க தான் வந்து என்டர்டெய்னிங் பண்ணுறவங்க. நான் இன்னொரு நாளைக்கு நான் காமிக்கிற அந்த படத்தை எடுத்து காமிக்கிறேன். ஆக்ஷன்ஸுன்றதுல வந்து அவங்க பொண்ணை மட்டும் தான் டான்ஸ் ஆடுற மாதிரி காமிப்பாங்க. ஏன் சிவபெருமான் டான்ஸ் ஆடலையா? அவர் என்ன புடுங்கிக்கிட்டே இருந்தார்? இல்லை, எனக்கு எரிச்சலாக இருக்குது. நான் இதெல்லாம் வந்து ஒரு கருத்து, நம்ம கருத்து. நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கவ. எனக்கு வந்து நான் வந்து காலேஜ் போகணும், யூனிவர்சிட்டி போகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நான் எழுத படிக்க தெரிஞ்ச ஒரு தமிழ் பெண். யாராக இருந்தாலும் இந்த புத்தகத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, எங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து இந்த கன்றாவியான புத்தகத்தை எல்லாம் பிள்ளைங்களை படிக்க வச்சு நாங்கள் எதுக்கு எங்கள் பிள்ளைகளை கஷ்டப்படுத்தணும்? இங்கே பாருங்க, மாமா மாமியும் உள்ளே வந்தார்கள். இங்கே பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை புக்கு ஃபுல்லாக வாணி தான்ப்பா இருக்குது, வாணியும் கண்ணன். இந்த பாருங்கப்பா, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? இங்கே பாருங்க, இதை நான் கொஞ்சம் கிட்ட கொண்டு வர்றேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 4 மணி. மாமாவும் மாமியும் வாணி வீட்டிற்கு வந்தார்கள். வாருங்கள் மாமா, வாருங்கள் மாமி என்று வாணி வரவேற்றாள். மாமியும் மாமாவும், அதாவது நம்ம ஊர்ல வந்து அம்மாவும் அப்பாவும் தான் சொல்லுவோம். இங்க வந்து அப்பா தான் முதன்மைப்படுத்துறது. என்னமோ அவங்க வாங்குற சம்பளத்துக்கு அவங்களுக்கு முன்னாடியே அவங்க பேரை போட்டுக்குவாங்க போல இருக்கு. மாமாவும் மாமியும் உள்ளே வந்தார்கள். இருக்கையில் அமர்ந்தார்கள். வாணியும் அருகில் உட்கார்ந்தாள். மாமி சொல்றாங்களாம், அம்மா அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். அம்மா குளிக்கிறார், அப்பாவும் அண்ணாவும் கடைக்கு போயிருக்கிறார்கள். மாமா, வாணி, நாங்கள் மிருகக்காட்சி சாலைக்கு போகிறோம். உனக்கும் அண்ணாவுக்கும் எங்களுடன் வர விருப்பமா? வாணி சொல்றாங்க, ஆம், எனக்கு நல்ல விருப்பம். மாமி சொல்றாங்க, சரி வாணி, அம்மா வந்ததும் நாங்கள் கேட்கிறோம் அப்படின்றாங்க. அவங்க வர்றப்ப அவங்க அம்மா குளிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். என்ன ஒரு சென்டென்ஸ் மேக்கிங். என்ன ஏன் நேராக வந்து அம்மா வந்து டீ குடிச்சு காப்பி குடிச்சிட்டு இந்த பிள்ளை உங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகட்டுமா, நாங்கள் கூட கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்ட மாதிரி எழுதக்கூடாது. குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம், அவங்க கடைக்கு போயிருக்காங்களாம். சரி, என்ன ஒரு ரசனை, என்ன ஒரு ரசனை, கேட்டுக்கோங்க, என்ன ஒரு ரசனை.
இப்போ இந்த ஆண் பால் பெண் பால் போட்டிருக்கீங்களே, இருக்கட்டும். நீங்கள் தான் ரொம்ப சின்னம்மாவை சித்தின்னு எழுதியிருக்கீங்க. இது ஆண் பால் பெண் பால் போட்டிருக்கீங்களே, ஏன் வேற அதர் அப்படின்னு ஒரு காலம் கொடுக்க வேண்டியதானே? நீங்கள் தான் மாடர்ன் ஆயிட்டீங்களே. மாமா மாமியா. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இது இந்த வீடியோ பண்ண செய்யணுன்ற நோக்கம் வந்தது காரணமே, உங்களுக்கு அப்பனோட கூட பிறந்த அக்கா தங்கச்சியை அத்தன்னு இந்தியாவில் கூப்பிட்றாங்கன்னு தெரியுமா தெரியாதா? இப்போ நீங்கள் களவாணி படத்தில் பார்த்தா அத்தாச்சின்னு கூப்பிட்றாங்க. எனக்கு அது தெரியாது, நான் வந்து மதுரை பக்கம், அதனால் எனக்கு அத்தை தான் தெரியும். சரி, இந்த அத்தைன்ற வார்த்தை தெரியாமலே நீங்கள் யாருக்காக புக்கு எழுதுறீங்க? யாருக்காக புக்கு ரெடி பண்ணுறீங்க? எனக்கு எவ்வளோ ஆத்திரம் வருது தெரியுமா? ஒரு வார்த்தை. அப்புறம் வந்து கதிரைன்னு போடுறது சேருக்கு, அப்புறம் கச்சான்னு போடுறது நிலக்கடலைக்கு, சைட்லேருந்து இது போடுறது கிடையாது, எழுதுறது கிடையாது. அப்போ எழுதுறது கிடையாதுன்னா எங்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அப்புறம் எதுக்கு வந்து சீமான் வந்து சொல்லணும் தொப்புள் கொடி உறவுன்னு? தொப்புள் கொடி உயிராவது அப்புறம் இதுவாகுதுன்னு நான் சொல்லுவேன். நான் ஒரு அத்தைன்னு போட முடியல. அப்போ நான் வந்து இந்த புக்கை நான் கிளாஸ் எடுத்தேன்னா, நான் ஒவ்வொரு தடவையும் நான் இது இந்த ஊரில் இப்படி சொல்கிறாங்க, இந்தியாவில் இப்படி சொல்லுவாங்கன்னு நான் வந்து பிள்ளைங்களுக்கு ரெண்டு ரெண்டு தடவை சொல்லணும் இல்லை. ஏற்கனவே இந்த பிள்ளைங்க தமிழ் பேச மாட்டேங்குது. சில பிள்ளைங்க நல்லா தமிழ் பேசுது, சில பிள்ளைங்க பேச மாட்டேங்குது. நம்ம தமிழில் பேசினா இங்கிலீஷில் பதில் சொல்லுது. அப்படி இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம தமிழ் ஸ்கூலுக்குள்ளேயே இன்னொரு ஸ்கூல் நடத்துகிறோமா? இருங்க, இதையும் சேர்த்து சொல்லுவோம். எதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சு விட்ருவோம். இருங்க, இங்கே பாருங்க, தமிழ் பாட புக்கு இருக்கா? இவங்க தனியாக வேற பாடம் சொல்லி தர்றாங்க. என்னை தமிழ் ஸ்கூல்லேருந்து என்னை கூப்பிட்டு பேசுங்க. உங்களுக்குலாம் நீங்களாம் சோத்துல உப்பு போட்டு திங்கிறீங்களா? நீங்கள் எதுக்கு தனியாக பாடம் நடத்துறீங்க? எப்படி தமிழ் புக்கில் எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு நீங்கள் சொல்லணும். இதுக்கு என்ன தமிழ் பாடம்? இதை படிக்கிறதுக்கு நாங்களே எங்கள் வீட்டிலே நான் சொல்லி தந்துக்குவோம். இது இந்த ஒரு 5ஆம் கிளாஸ் புக்கில் அது இடையில பேப்பர் இருந்தது. அதாவது உயிர்மை. நான் அப்புறம் எல்லா கிளாஸுக்கும் வந்து நான் சொல்லிடுவேன், நான் என்னோட பிள்ளைங்களோட புக்கை தவிர வேறு எதுவும் பேச மாட்டேன். எனக்கு அது அவசியம் கிடையாது. என் கையில் புக்கு இருக்குன்னு நான் சொல்கிறேன், அடுத்தவங்கள்ட்ட புக்கு வாங்கி சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு மாமின்றது ஸ்லாஸ் போட்டு அத்தைன்னு போட உங்களுக்கு மனசு வரலையே, அப்போ எனக்கு என்ன தோணும்? நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற எனக்கு என்ன தோணும்? எனக்கு என்ன மரியாதை? தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு என்ன மரியாதை? சிங்கப்பூர், மலேசியா எல்லாருமே அத்தைன்னு தான் சொல்கிறாங்க, மாமி என்ன சொல்கிறாங்க? அப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து இந்தியா வந்து எப்படி இந்தியா வந்து மற்றவங்கள பேச வைக்கணும்னு நினைக்குதோ, அதே போல் நீங்கள் உங்களுடைய லாங்குவேஜை தான் எங்களை பேச வைக்கணும், எங்கள் பிள்ளைங்களை வந்து பயிற்றுவிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது வந்து மோசமான பழக்கம். அப்போ எனக்கு என்ன தோணும்? ஏன் தமிழ்நாட்டில் எல்லாரும் இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்கன்னு தான் தோணுது. அங்கே உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தனுக்கு கிறுக்கனுங்களும் மேதகு மேதகுன்னு பேசுகிறேன். உனக்கு அவங்களுக்கு என்னோட சம்மந்தம் இருக்குது? உனக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவங்களோட யூடியூப் சேனல் எதுலையாவது தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறாங்களா? எந்த நாட்டில் என்ன விசா கொடுக்குறாங்க, வாங்க வாங்க வாங்கன்னு அவங்க ஊருக்காரங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இலங்கை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? இல்லை நான் கேட்குறேன், இலங்கைன்னு ஒரு நாடு, அவங்களுக்குன்னு ஒரு நாடு உருவானா நமக்கு என்ன பிரயோஜனம்? நமக்கு என்ன பிரயோஜனம்?
அது நான் ட்விட்டரில் ஒருத்தங்க எனக்கு கேட்டது, கனடாவில் இருக்கிறேன், அந்த கனடாவில் இருக்கிற நாய் சொல்லுது எனக்கு தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு சாக்லேட் தருவானா. நான் சொன்னேன், நானும் வெளிநாட்டில் தான் இருக்கேன், உன் சாக்லேட் கொண்டு போய் நாய்க்கு போடுறேன் அப்படின்னு. நம்ம எதுக்கு அவங்களுக்காக நேரத்தை செலவு பண்ணணும்? 2004 எழுதின புக்கு இன்னமும் அதை போய் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்த பொங்கல் விழாவை பற்றின புக்கில் கூட நான் அது 2004 எழுதுனது, அது ஒரு சோக கதை மாதிரி. இப்போ நீங்கள் 2022 தான் எந்த பிரச்சனையும் இல்லை, 25 ஆயிடுச்சு, போய் பொங்கலை கொண்டாட வேண்டியதான். அதில் ஒரு ஒப்பாரி நான் நாளைக்கு காமிக்கிறேன் அந்த புக்கு. நான் கேட்குறேன், உங்களுக்கும் இலங்கைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒழுங்காக படித்தோமா, ஏதோ ஒரு வேலையை பார்த்தோமா, ஒரு 5 இளமை காலத்தில் நேரத்தை வீணாகக்கூடாது. நான் சொல்கிறேன் தம்பிகளுக்கு நான் சொல்கிறேன், நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், அரசு வேலைக்கு போகணும், நிறையா சம்பாதிக்கணும், சைடு பிஸ்னஸ் எதையாவது பண்ணி காசு நிறையா சம்பாதிங்க, உங்கள் வாழ்க்கையை பாருங்கள். சும்மா மேதகு மேதகுன்னுட்டு வந்து யூடியூப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது. தென்னகு மிஷினுக்கெல்லாம் சொல்கிறேன், போய் வேலையை பாரு. 10 மாடு மெய், 20 மாடு வள, பால் கறை, அதுதான் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். நேரம் கிடைக்குதா யூடியூப் சேனல் வந்து வீடியோ போடு. நம்மளை மதித்து ஒரு புக்கில் கூட ஒரு வார்த்தை போட தெரில, நம்ம எதுக்கு அந்த ஊருக்காக பேசணுன்ற? நான் ஏன் பேசணுன்ற? நமக்கு என்ன பிரயோஜனன்ற? சீமானோட ஜாதியை அந்த ஊரில் ஒரு மட்டமான ஜாதி தெரியுமா? அவங்க வந்து பனை ஏறி மரபேறின்னு சொல்லுவாங்க. நம்ம என்னமோ இந்த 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 பணக்கார வீட்டுக்காரன் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தால் வீட்டில் தாங்கு தாங்கு தாங்குவாங்க. ஏ தம்பி வாப்பா போப்பான்னுவாங்க. இதை ஒரு சாதாரண வீட்டு பயலாக ஏ இங்கே வாடா அப்படிம்பாங்க. இப்போ நம்ம அப்படி தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஏதோ பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரியும், நம்ம ஏதோ சாதாரண வீட்டு ஆளுங்க மாதிரியும். இந்த புக்கில் நம்மளோட வார்த்தைகள் எதுவும் வரலன்னா அப்பா இல்லை, அம்மா இல்லை, தாத்தா பாட்டின்னு மொட்டையாக போட்டிருக்கு. அம்மா அம்மா அப்பப்பா என்ன அப்போ கதை போடுறீங்க? இங்கே பாருங்க, 4ஆம் கிளாஸ்லேருந்து நான் போய் தமிழ் ஸ்கூலில் பார்ப்பேன். என் பொண்ணுக்கு என்ரோல்மெண்ட்டு கேன்சல் பண்ணுவேன். என் பிள்ளைங்க வந்து மன உளைச்சலாக விட போகிறதில்ல. இந்த 5ஆம் கிளாஸ் புக்கு, இந்த 4ஆம் கிளாஸ் புக்கு, இங்கே 4ஆம் கிளாஸு, 5ஆம் கிளாஸு, இது 2ஆம் கிளாஸு, எல்லாத்துலேயும் வாணி கண்ணன் வாணி கண்ணன். அந்த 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 5ஆம் கிளாஸ் புக்கை பார்த்தீங்களா? இதை விட கொடுமை. இது சின்ன கொடுமைன்னா அது பெரிய கொடுமை. அம்மம்மா அப்பப்பா, நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். ஆனால் நீ இவங்களுக்கு நாடு கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி நமக்கு என்ன? நான் உண்மையை சொல்கிறேன். இந்த அவங்கவுங்க நாடு வேணும்னா அவங்கவுங்க தான் கஷ்டப்பட்டு உழைச்சி நாட்டை அடையணும்னு சொன்ன அன்னைக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கத்து தெருவில் ஒருத்தர் என்னை பார்த்தாலே இந்த பொறுமை அந்த இப்படி எப்படி பார்ப்பார் தெரியுமா? இப்படி பார்ப்பார். அன்னைக்கு நான் அந்த வீடியோ பண்ணதுக்கப்புறம் பார்க்குறேன், இப்படி இப்படி உருன்னு பார்த்துட்டு போகிறார் முறைச்சிக்கிட்டு. நான் கண்டுக்கவே இல்லை. என்ன நீங்களா எனக்கு காசு கொடுக்குறீங்க, நீங்களா சாப்பாடு போடுறீங்க, நீ உங்களால் எனக்கு என்ன பிரயோஜனன்றேன். நான் ஒரு தமிழ் ஸ்கூலுக்கு போனோமா, ஒரு 4 பாட்டை கற்றுக்கிட்டோமா, ஒரு பிள்ளைங்க வர்றப்பவே சோகமாக தான் வருது, போகிறப்ப சந்தோஷமாக போகுது. ஐயோ சாமி என்னை விட்டா போதுன்ற மாதிரி சந்தோஷமாக போகுதுங்க. எப்போ பார்த்தாலும் நோட்டை வச்சு டேபிளில் வச்சு எழுதிக்கிட்டே இருக்கிறது.
இந்த 4ஆம் கிளாஸ் பாடத்தை நான் ஏற்கனவே புக்கு பிடிக்காததுனால 2 வருஷத்துக்கு முன்னாடியே குப்பையில் போட்டேன். இப்போ திரும்பி பார்த்தா அதே புக்கான்னு எனக்கு ஒரு டவுட்டு. அதே புக்கா வேறு புக்காக இருக்குமோன்னு ஒரு ஆர்வமாக தான் இருந்தேன். ஒரு வாரம் தமிழ் ஸ்கூலுக்கே போகல, ஒரு மாதம் தமிழ் ஸ்கூலுக்கே போகல. அது வேற கதை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் தான் கூட்டிகிட்டு போவேன்னு வச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் கிளம்புனாங்க. ஒருத்தரை வந்து நான் வெளியில் கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருந்துச்சு, போகல. அவங்களையும் நான் வந்து புக்கை பார்த்துட்டு என்ரோல்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடுவேன். புக்கு இதே போல் வாணி ராணி அப்புறம் அசிங்கமாக ஏதாவது பேசிடுவேன். ஏப்பா நான் வெளிப்படையாக பேசுகிற ஆள்ப்பா, எனக்கு அதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஒழுங்காக அந்த புக்கை ரிவ்யூ பண்ணி ஒழுங்காக புக்கை மாற்றணும். இல்லைன்னா நான் அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கே வரமாட்டேன். எப்படியோ எவனோ நாசமாக போங்கட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். உண்மையிலே சொல்கிறேன், ஒரு நீங்கள் 4 புக்கை வரிசையாக படிச்சீங்கன்னா புக்கு ஃபுல்லாக வாணி வாணி கண்ணன் வாணி கண்ணன். எதை அந்த பலவற்ற குடும்பம்னு தெரில. வாணி கண்ணன் குமரன் பெரியப்பா சித்தப்பா கேன்பரா சிட்னி மெல்பர்ன். ஒரே மன உளைச்சலாக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம எங்கள் ஊர்லேருந்து ஐயனார் புக் ஸ்டோரில் வாங்கிட்டு வந்த புக்கில் என்ன இருக்குது? ஒரு சாதாரண கதை. சாதாரண கதை. எது? ஒரு பக்கத்தில் கதை. ஒரே ஒரு பக்கத்தில் ஒரு கதை, ஒரு பக்கத்தில் ஒரு கதை. என்ன கொடுமையாக இருக்குது. நான் சொல்கிறேன் கேளு. இந்தா இதில் ஒரு பக்கம், இதில் ஒரு பக்கம், அவ்வளோதான். இதை பாருங்க. இது இல்லை படிப்பு, இது இல்லை படிப்பு. ஒரு புக்கை எடுத்தா நான் தான் சொல்கிறேன், 2ஆம் கிளாஸ் புக் 1ஆம் கிளாஸ் புக்லேயே வாணி ராணின்னு இருக்குன்ற. ஏன்னா நான் வந்து ப்ரீ பிரைமரி கிளாஸுக்கு போன வருஷம் போனேன். இந்த வருஷம் 1ஆம் கிளாஸ் புக்கை பார்த்தேன். இயர் 2 இந்த 2ஆம் கிளாஸ் புக்கை நான் முதல்ல தமிழ் ஸ்கூலில் சேர்ந்தப்போ பார்த்தேன். எல்லாத்துலேயுமே வாணி கண்ணன், வாணி ராணி கண்ணன் கலா குமரன் மாமா மரகத மாமி. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு இங்கே பாருங்க, ஔவையார் பற்றின ஒரு பாட்டை நீங்கள் இதை பார்த்துட்டு இதோட நான் முடிச்சிடுறேன். இது என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க. ஔவையார் ஒரு புலவர். இவர் தமிழ்நாட்டிலே வாழ்ந்தார். இவர் பல பாடல்களை எழுதியுள்ளார். ஔவையார் ஆத்திச்சூடி எழுதினார். ஆத்திச்சூடியில் அறம் செய் விரும்பு ஆறுவது சினம் என்று கூறியுள்ளார். இவர் கொன்றைவேந்தன் எழுதினார். கொன்றைவேந்தனில் அன்னை பிதா முன்னர் தீபம் ஆலயம் தொழுவது சலம். அதாவது அவங்களுக்கு தேவையான விஷயத்த மட்டும் அவங்களோட புக்கில் வந்து அது தனித்துவமாக நான் என்னால் சொல்ல முடியும். அம்மா அப்பா பேச்சை கேட்கணும், படிக்கணும். அம்மா அப்பா பேச்சை கேட்கணும், படிக்கணும். அம்மா அப்பா பேச்சை கேட்கணும், படிக்கணும். இதைத்தான் அவங்க எல்லா இடத்துலையும் வலியுறுத்தி சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா அப்பாவில் முட்டாளே கிடையாது பாருங்க. அம்மா அப்பா அறிவாளிங்க தான், நல்லவங்க தான். ஆனால் அதே திருப்பி திருப்பி சொல்றது. எங்கேயாவது எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் அறிவு. தம்பி நீ யார் என்ன சொன்னாலும் அது உண்மையா சரியான்னு யோசித்து பாரு அப்படின்னு அம்மா அப்பாவையும் சேர்த்து சொல்றது கிடையாது. அம்மா அப்பா பேச்சை கேட்கணும்.
அன்னையும் பிதாவும் முன்னேறு தெய்வம் மட்டும் எடுத்துருக்காங்க பாருங்க. இவை நாம் நல்ல பிள்ளைகளாக வாழ வழிகாட்டுகின்றன. இப்போ அந்த ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு 60 சினம் அப்படின்னு ஒரு இருக்கும்ல, ஒரு 12 வரி இருக்கும்ல, அந்த 12 வரியை கொடுக்கல இந்த இடத்துல. அந்த 12 வரியை கொடுக்கல. அதுக்கு இந்த ஔவையாரை பாராட்டி ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க, கவி பாடி இருக்காங்க. அந்த பாட்டு நான் பாட்டை கேளுங்க. எங்கள் ஔவை பாட்டி ஆத்திச்சூடி பாடியவர் எங்கள் ஔவை பாட்டி. அருமை தமிழை வளர்த்தவர் எங்கள் ஔவை பாட்டி. அரசர் புகழ வாழ்ந்தவர் எங்கள் ஔவை பாட்டி. அன்பு உள்ளம் கொண்டவர் எங்கள் ஔவை பாட்டி. நீதி பாடல் பாடியவர் எங்கள் ஔவை பாட்டி. அப்புறம் நீயும் நானும் பாடுவோம் என்றும் அவரை வாழ்த்தி. சரிங்களா? 2ஆம் கிளாஸ் பாடத்துல 60 சினம் அறம் செய்ய விரும்ப அதெல்லாம் தேவையில்லையா? அதில் ஒரு 12 வரி வரும் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் வாணி ராணி தான். அதாவது நான் 3ஆம் கிளாஸ் வரைக்கும் புக்கு பரவாயில்லன்னு சொல்கிறேன். ஆனால் அந்த வாணி ராணி கண்ணன் தொல்லை வந்து பெரும் தொல்லையாக இருக்குது. 4ஆம் கிளாஸ் பாடத்துலேருந்து அவங்களோட சென்டென்ஸ் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. அது லாங்காக இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். ரொம்ப லாங்காக இருக்குது. அதாவது ஒரு லிட்ரேச்சர் படிக்கிறவங்க எப்படி ஒரு நுணுக்கமாக அழகாக அப்படி படிப்பாங்க, அந்த மாதிரி 4ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு பாடம் வச்சுருக்காங்க. என்ன 4-5 விஷயத்த கூட நுணுக்கமாக அப்படியே ஒரு 2 வார்த்தையில் சொல்ல முடியும். அந்த மாதிரியெல்லாம் சின்ன பசங்க வைக்கக்கூடாது. சரி வச்சுருக்கீங்க. அது எல்லாம் அந்த புக்கு ஃபுல்லாக 12 பாடமும் இருங்க, நீங்கள் மறந்துட்டீங்கன்னா நான் சொல்கிறேன். இதில் வந்து பயிற்சி நூலாக இந்த பாடநூல், அதாவது அங்கே 12 பாடம் இருக்கும். தெரியுதா? 12. இந்த 12 பாடமும் ஒரே குடும்பத்தை பற்றி தான் இருக்குது. அப்படி புக்கு வைக்கலாமா? ஒரு நாவல் படித்த மாதிரி ஒரு வருஷம் முழுக்க வாணி, ராணி, கண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, கலா, அதில் மாமா, மாமி, கேன்பரா. ஐயோ கொடுமையாக இருக்குது. நான் பார்ப்பேன். இந்த வாரம் போய் வளையாபதி கிளாஸில் புக்கை பார்த்துட்டு இந்த புக்குக்குரிய ஃபீஸை கட்டிட்டு வந்துடுவேன். எனக்கு ஞாயிற்றுக்கிழமை பாதி நாள் செலவாகுது. காலையில் எழுப்பி திரும்பி அதுவும் வந்து பர்கரு பீஸாலாம் கொடுக்கறதாக அன்பளிப்புகள்லாம் கொடுக்கறதாக கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கி கொடுத்து ஏமாற்ற முடியாது, வாங்கி கொடுத்து, ஏன்னா வர்றப்போ திருப்பி வந்து நான் சமைக்கணும் இல்லையா, அது கஷ்டமாக இருக்குது. அதனால நான் சாப்பாடு வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு. அரை நாள் செலவாகுது. கிளாஸ் 2 மணி நேரம்னாலும் போக வர நான் எனக்கு என்ன இப்போ என்ன 15 வயசாக ஜங்கு ஜங்குன்னு ஓடிக்கிட்டு வர்றதுக்கு அரை நாள் செலவாகுது. ஏற்கனவே சிசேரியனில் முதுகு வலிக்குது. நான் வந்து பேசாமல் உட்காந்துருப்பேன். நான் வீட்டுக்கு வந்து பழைய சோறு இருந்ததுன்னா சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பேன். பிள்ளைங்களுக்கு சொன்னபடி செய்யணும், இல்லைன்னா கோச்சிக்குவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் போயிட்டு வரேன். இந்த வாணி ராணி கண்ணன் பாடத்தை படிக்கிறதுக்கா?
ஆனால் நான் என்னோடய ஃப்ரெண்டு 2-3 பேர் இந்த 4ஆம் கிளாஸ் பாடத்தோடு நிறுத்திட்டாங்க. சிலர் வந்து இந்த 5ஆம் கிளாஸ் பாடத்தோடு நிறுத்திட்டாங்க. அவங்களுக்கு வந்து அதில் கனெக்ட் ஆகலை. நீங்கள் வந்து ஒரு பாடத்தை சொல்கிறப்போ இவன் வந்து பர்த்தில் இருக்கான், இவன் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் இருக்கான், அதுக்கு நீ தனியாகலாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பொதுவான ஒரு பாடம், ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டு அதை பற்றி மட்டும் பேசணும். அதை விட்டுட்டு கேன்பரா சிட்னிக்கு போகிறாங்க, ஃப்ளைட்டை பிடிச்சாங்க வந்தாங்க. நாங்கள் அப்படியெல்லாம் நாங்கள் ஃப்ளைட்டு பிடிச்சி போகிற அளவுக்கு எங்களுக்கெல்லாம் ஒருத்தம் கிடையாது. இந்தியாவுக்கு ஃப்ளைட்டு போகிறதுக்கே காசு இல்லை. பாடங்கள் வந்து ஒரு இதுவாகவே இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதனால தான் பிள்ளைங்களை சொல்லி குத்தம் கூடாது. என் ஃப்ரெண்டோட பிள்ளைலாம் வேணாம் நான் போகலன்னு சொல்லிடுச்சு. 5ஆம் கிளாஸோட நிறுத்தியாச்சு. இப்போ பாருங்கள், தமிழ் பாடம் படிக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லாத போகிற அளவுக்கு புக்கு இருக்குது. இதில் வந்து 2004லேருந்து கல்வெட்டு மாதிரி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. ஆனால் நான் மனசார சொல்கிறேன், என்கிட்ட காசு இருந்ததுன்னா நான் வக்கீலை வச்சு உங்கள் மேலெல்லாம் இந்த புக்கை ரிவ்யூ பண்ண சொல்லி நான் வந்து நோட்டீஸ் விடுவேன். என்கிட்ட காசு இருந்துன்னு வச்சுக்க நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இது வந்து பிள்ளைகளோட மனதை வதைக்கிறது, பிள்ளைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத சப்ஜெக்டை போடுறது, தேவையில்லாத இன்ஃபர்மேஷனை கொடுக்குறது, ஒரே நெகட்டிவ் வார்த்தையாக இருக்கிறது, பிடிக்காது. அது வந்து பசங்களை வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுற மாதிரி காமிக்கிறது, ஒரே ஒவ்வொரு இதெல்லாம் கருப்பான மனுஷங்க. இப்போ நீங்கள் சாதாரண லைப்ரரி புக்ஸில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க புக்கில் ஆள் 2 கலராக இருப்பாங்க, 2 பேர் கருப்பாக இருப்பாங்க. அது வந்து கலராக அக்செப்ட் பண்ணணும்ல. உங்கள் புக்கில் பார்த்தா எல்லாருமே வெள்ளை வெள்ளைன்னு இருக்காங்க. அப்போ தமிழர்கள் கருப்பானவங்களே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? நான் திரும்பவும் நான் கடைசியாக முடிக்க போகிறேன், இந்த வீடியோ முடிக்க போகிறேன். உங்களுக்கு நான் இந்தியாவில் இருந்தப்போ நான் உங்களை பற்றி சிந்திச்சதெல்லாம் வேறு, இந்த புக்கெல்லாம் பார்க்குறப்போ உங்களை பற்றி நான் சிந்திக்கிறது வேறு. உங்களுக்கெல்லாம் நாடு கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன, எனக்கு அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை கிடையாது. தமிழ்நாட்டுக்கார பசங்க ஒழுங்காக போய் படிங்க, வேலைக்கு போங்க. நீங்கள் மாடு மேய்ச்சி பால் கறந்து விற்று சந்தோஷமாக இருங்க. சும்மா வீடியோ போட்டு ப்ளட் ப்ரெஷர் வந்துட போகுது. உணர்ச்சி வசப்பட்டு வாழ் வாழ் கத்திக்கிட்டு இருக்கக்கூடாது யார் யூடியூப்பில் வந்து. உங்களுக்கு யாரோட ஃபண்டும் தேவையில்லை. நீங்கள் தமிழ்நாட்டு பசங்க, உங்களுக்கு அறிவு இருக்குது, திறமை இருக்குது, உங்களால் சம்பாதிக்க முடியும். இந்தியாவில் நிறையா மக்கள் தொகை இருக்குது, நிறையா பேர் கஸ்டமரு, புரிஞ்சுக்கோங்க. உற்பத்தியாளர்களாக மாறுங்க, நல்லா இருங்க. சும்மா வந்து யூடியூப்பில் ஏதோ யூடியூப்பை வந்து பொழுதுபோக்காக தான் வச்சுக்கணுமே தவிர அதை வந்து முழு நேர வேலையாக வச்சுக்கக்கூடாது. இலங்கையை பற்றி ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது. என்னோட தம்பி, அண்ணன் தம்பிக்காகத்தான் நான் நல்ல எண்ணத்தோடு சொல்கிறேன். நமக்கு இந்த புக்கில் ஒரு மரியாதையும் கிடையாது. நம்மளை இன்க்ளூட் பண்ணி எதுவுமே எழுதுறதில்ல. நான் இந்த ஒரு அத்தைன்னு போடலைங்கிற ஒரு வார்த்தையை பெருசு பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. புக்கு எதுவுமே சரியில்லை.
வாணி கண்ணன் வாணி கண்ணன் படித்தா மன உளைச்சல் தான் வருது. ஏன்னா இத்தனை தடவை நான் வீடியோ திரும்பி பாருங்கள், நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கும்? நம்மளாம் படிக்கிறோம் எப்படியா படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு பழத்தை பக்கத்தை மூடினோன்னா, பக்கத்தை திறந்தோன்னா அந்த விஷயமே இருக்காது. அடுத்த பக்கத்தில் புதுசாக இருக்கும். தமிழ்நாட்டுக்காரங்கன்னா அவ்வளோ லேசாக நினச்சிக்கிட்டீங்களா? அவங்க அவ்வளோ அழகாக புக்கு எழுதுவாங்க. ஒரு பேஜ் இப்படி திருப்பினா அடுத்த விஷயம், அது கம்ப்ளீட்டாக வித்தியாசமான விஷயமா இருக்கும். போன மாதிரி தான் நாவல் மாதிரி இருக்குதுப்பா. 4ஆம் கிளாஸ் புக்கு நாவல் மாதிரி இருக்குது. ஒவ்வொரு பாடமும் அடுத்தடுத்து எபிசோடு மாதிரி இருக்குது. இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை. என்னை அவ்வளோ சாதாரண நினச்சிக்காதீங்க, சொல்லிட்டேன். என்கிட்ட காசு இருந்ததுன்னா உங்கள் மேலே நோட்டீஸ் விடுவேன். நான் இப்போ சொல்லுவேன் கவர்மெண்ட்டுக்கிட்ட, புக்கு சரியில்லை, இதை ரிவ்யூ பண்ணுங்கள், அவங்க வந்து இதை இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு காப்பி கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ லேசாக நினைக்க முடியாது. நான் மதுரையிலேருந்து வந்தவன். அவங்க 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நீ யாருக்காவது பொறுமை இருந்தால் பாருங்கள். நான் ரொம்ப மனசு கஷ்டத்தோடு பேசுகிறேன். இந்தியாவில் இருந்திருந்தால் என் பிள்ளைங்க நல்லா எழுத படிக்க கற்றுக்கிட்டு இருந்திருக்கும். நம்ம இப்போ இங்கே வந்ததுனால இவங்களுக்கு நம்ம அடிமைப்பட்டு கிடக்குறோம். இந்த நாடு ஒன்றும் நம்மளுக்கு கெடுதல் பண்ணல. இவங்க வந்து தான் நம்ம அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். 4ஆம் கிளாஸ்லேருந்து அது ஜாஸ்தியாக இருக்குது. எனக்கு தமிழ் ஸ்கூலே வேணாம், தமிழ் ஸ்கூலே வேணாம். எனக்கு அப்படியே கடுப்பு கடுப்பாக வருது. இந்த மாதிரி புக்கெல்லாம் என்னை படிக்க வாசிக்க சொல்லி கிளாஸ் எடுக்க சொன்னால் என்னால் முடியவே முடியாது. எனக்கே ஒப்புதல் இல்லை, மனசில் ஒப்பலை. இதோட வீடியோ முடிச்சிக்கலாம். ஏன்னா என் மனசில் நேற்று 2 நாளாக சொல்லணும்னு தோணுச்சு. கொஞ்சம் லைட்டாக உடம்பு சரியில்லை, அதனால் நான் இன்றைக்கி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு இப்போ இந்த மேதகு அவர் இவரெல்லாம் பேசுகிறது நிறுத்திவிட்டு போய் பொழைக்கிற வழியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.